அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்தஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எங்கள் வீட்டில் வந்து நெல்லிக்காய் மரம் இருக்குது. வாங்க எவ்வளோ நெல்லிக்காய் வச்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் நெல்லிக்காய் மரம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நெல்லிக்காய் வச்சிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக வச்சிருக்கு நெல்லிக்காய். நல்லா சூப்பராக பறித்து தேன் நெல்லிக்காய் போட்டு சாப்பிட வேண்டியது தான். இங்கே பாருங்கள், நிறைய கொத்து கொத்தாக இருக்குது நெல்லிக்காய் மேலே. அடுத்தது கற்றாழை பாருங்க, நல்லா சூப்பராக வச்சிருக்கு கற்றாழை. கற்றாழை வந்து நம்ம பறித்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு தலைக்கு பேக்காக போட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். முடியும் அடர்த்தியாக வளரும், நல்லா நைஸாக இருக்கும் முடி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக கற்றாழை வந்திருக்கு. எங்கள் ஜாரா குட்டிமாக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரோஜா செடி வந்து நான் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். நல்லா சூப்பராக இப்போதான் வளர்ந்துட்டு வருது. இது வந்து எல்லோ கலர், இது வந்து ரெட் கலர். இப்போதான் வளர்ந்துட்டு வந்து சூப்பராக எங்கள் ஜாரா குட்டிமாவுக்காக ரெண்டும். இது வந்து குண்டு மல்லி, அடுக்கு குண்டு மல்லி, நல்லா சூப்பராக இருக்கும் பூத்தா. தண்ணி விட விட நிறைய பூ வைக்கும். ஆனால் வந்து இந்த டைம் இன்னும் வைக்கல, அடுத்த டைம் பூ வைக்கும். அப்போ நான் வந்து வீடியோ தனியாக அதுக்கு நான் வந்து போடுறேன். இன்னும் ஒரு பூ கூட வைக்கல, இப்போதான் வளர்ந்துட்டு வருது நல்லா சூப்பராக. அடுத்தது வெத்தலை. வெத்தலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வச்சிருக்கு. எனக்கு சளி கிளி பிடிச்சா நான் வெத்தலை தான் வந்து நல்லா மெண்டு சாப்பிட்டேன்னா சளி சீக்கிரமாக குணமாயிடும். வெத்தலை வந்து நல்லா ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக வச்சிருக்கு பாருங்கள் வெத்தலை. இப்போ தான் வச்சிட்டு வருது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிஸ்மில்லா. பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது வெத்தலை. இந்த சளிக்கு வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக கேட்கும். இதில் வந்து ரெண்டு லவங்கம் வச்சு நல்லா மெண்டு முழுங்கணும். சளி வந்து சீக்கிரமாக குணமாயிடும். இந்த நெஞ்சு சளியெல்லாம் இருக்கு இல்லையா, பசங்களுக்கு நெஞ்சு சளி இருந்தால் கூட இதில் கொஞ்சம் தைலம் தடவி நம்ம வந்து நெஞ்சில் ஒட்டினா போல் வச்சா சீக்கிரமாக வந்து சளி குணமாயிடும். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது வெத்தலை.
அடுத்தது செம்பருத்தி செடி. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்குது செம்பருத்தி. இந்த இலையும் பூவும் எடுத்து என்ன செய்வேன் அப்படின்னா நல்லா கழுவிட்டு அரைச்சி நல்லா பேக் போடுவேன். இங்கே ஜாரா குட்டிமாவுக்கும் பேக் போட்டு விடுவேன். நல்லா சூப்பராக இருக்கும் முடி நல்லா கருகருன்னு வளர்கிறதுக்கு இந்த செம்பருத்தி பூவும் இலையும் நல்லா சூப்பராக ரிசல்ட்டு தரும். எண்ணெயில் போட்டு காய்ச்சி கூட அந்த எண்ணெயை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும் முடிக்கு. பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. அடுத்தது டிசம்பர் செடி பாருங்கள், இப்போ தான் வந்து பூ வச்சிருக்கு. இதில் இப்போ தான் பூ மிஸ்மில்லான்னு வச்சிருக்கு. கலர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுவும் நெல்லிக்காய் மரம் தான், இப்போ தான் வந்து வளர்ந்துட்டு வருது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாதுளை பழ மரம் வந்து நல்லா சூப்பராக வளர்ந்துட்டு வருது. ஆனால் பூ வைக்கிது, பூ வச்சிருக்கு, நல்லா சூப்பராக வளர்ந்துட்டே வருது இப்போ தான். ஆனால் பூ கொட்டிடுது, பூ நல்லா வைக்கிது, ஆனால் கொட்டிடுது. இது வந்து சப்போட்டா மரம், இப்போ தான் வளர்ந்துட்டு வருது சப்போட்டா மரம். இது சீத்தாப்பழம் மரம். இது நிறையா சீத்தாப்பழம் வந்து வச்சிச்சு, நல்லா பழுத்து நம்ம சாப்பிட்டோம், நல்லா சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டாக. இப்போ இன்னும் ஒரு சீத்தாப்பழம் காணும், பறிச்சிட்டோம், இனிமேல் பூ வைக்கும். இது எலுமிச்சை பழம் மரம் செடி, நல்லா சூப்பராக இப்போ தான் வளர்ந்துட்டு வருது.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ வாழைப்பழம் வந்து வச்சிருக்கு. நல்லா பழுத்துட்டா எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். இந்த பூ வந்து அப்பப்போ வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்டா நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் வந்து வாழைப்பூ வந்து கோலா உருண்டை செஞ்சு சாப்பிடுவேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அங்கேயும் வச்சிருக்கு வாழைத்தாறு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து நல்லா தலை தலை தலைன்னு இப்போ தான் வளர்ந்துட்டு வருது. நல்லா டக்குன்னு சாம்பாருக்கு பொரியலுக்கு இல்லை அப்படின்னா நான் வந்து டக்குன்னு நல்லா சுத்தமாக கழுவி சாம்பாருக்கு பொரியலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவேன். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு பூச்சி பொட்டு கூட காணும். நல்லா அழகாக வளர்ந்துட்டு வருது இப்போ தான். முக்கியமாக தண்ணி தேவை, நிறைய தண்ணி போட்டால் நல்லா சூப்பராக வளர்ந்துட்டு வரும் எல்லா செடிங்களும். அடுத்தது கொய்யாக்காய். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கொய்யாக்காய் நல்லா கிளைக்கு கிளை நல்லா கொய்யாக்காய் வந்து தொங்குது. இந்த கொய்யாக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சூப்பராக. பாருங்க. ஆனால் குரங்குங்க தான் வைக்கிறது இல்லை. பாருங்க, நல்லா கீழேயே நல்லா தொங்குது. இது எவ்வளோ கொய்யாக்காய் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிஸ்மில்லா. இங்கே ஒரு கொய்யாக்காய் மரம் இருக்குது. இதுலேயும் வந்து கொய்யாக்காய் வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதுலேயும் வச்சிருக்கு கொய்யாக்காய். இது வந்து பெரிய நெல்லிக்காய் மரம். இங்கே பாருங்கள், இன்னும் ஒரு நெல்லிக்காய் கூட வைக்கல.
அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ சூப்பராக தொங்குது. லாஸ்ட்டாக வந்து சப்போட்டா மரம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சப்போட்டா. நம்ம வந்து அறுவடை செஞ்சிட்டோம். நல்லா பழுத்து இருந்துச்சு, சாப்பிட்டோம், நல்லா சூப்பராக இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் காயாக இருக்கிறதுனால விட்டு வச்சுருக்கோம். அதுவும் வந்து குரங்குங்க வைக்கிறதில்ல, அவங்க அறுவடை செஞ்சிடுறாங்க எங்களுக்கு முன்னாடியே. பாருங்க, நிறைய வச்சிருக்குது. ஆனால் சப்போட்டானாலே எங்கள் ஜாரா குட்டிமாக்கும் ரொம்ப பிடிக்கும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.